ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
இருநூத்தி தொண்ணூறாம் பாட்டு. எதிரொருவர் இல்லை உலகில் என்ன அழகு செல்லுகிறீர் திட்டு கிரியைக்கே எழுந்து பாரின்.
எதிரொருவர் இலையுலகில் அழகு சிலுகில் கிரியைக்கே எழுந்து பாரின்.
இடையுடல்வ சுழலுவன சமய விதத கலகல எட்டும் எட்டாத மந்திரவாளர்.
இடையுழல்வ சுழலுவன சமய வித சகலகல எட்டெட்டும் எட்டாத மந்திரவாளர்.
விதி வழியின் உயிர் கவரவர் கொடிய யமபடர் வெட்டி துணி தாண்மை கொண்டு நீபம்.
விதி வழியின் உயிர் கவர வரு கொடிய யமபடர்
வெட்டி துணி
தாண்மை கொண்டு தீபம்.
விளவின் நிலை தளவு குவளை மகள் பவள நிற வெற்றி திரு தாழ்வணங்குவேன்.
விளவினிலை
இலை தளவு குவளை கமழ் பவள நிற வெற்றி திரு தாழ்வணங்குவேன். விதி புதல்வரோடு பொழுது குருதி நதி முழுதி ஒழிச்ச கச்சபத்தேரு செங்கை வேலா சிகரகிரி தகர விடும் உருவ மரகத கலவ சித்திர கக தேரு எம்பிரானே.
உரிய பதினொரு விடய முழுகுவன பரிககன முற்றச் செலுத்தாரிரண்டு தேரர் மொழியும் இரு
அசுவனிகள் இரு சதுவித வசுவனும் முப்பத்து முத்தேவ
தம்பிரானே.
விதி வழியின் உயிர் கவர வரி கொடிய யம படரை
வெட்டி துணி தாழ்மை கொண்டு நீவம் விரவி நிலையிலே குமழை மகள் பவள நிழல் வெற்றி திருத்தாழ் வணங்குவேனோ.
ஆ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. வணக்கம். muruganadiargal Srinivasan Thirukkural ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ரெண்டு எதிரொருவர் இலை என்ற திருப்புகழின் பொருள் விளக்கத்தை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. எதிர் ஒருவர் இலை உலகில் என அழகு சிலது, எமக்கு எதிரானவர் எவரும் இல்லை உலகத்திலேயே என்று கூர்மையான வாத போக்கிற்கு விரித்திட்டு கரி ஏக்கை எழுந்து கொடி கட்டி அத்தகைய செய்கையை துணிந்து எழுந்து பாரி இலை இழவ சுழவான சமய வித இப்பூமியின் இடையில் அலைந்து திரியும் எல்லா விதமான சமயவாதிகளாலும் சக கலை எட்டும் எட்டாத மந்திரவாள் எல்லா வகையான அறுபத்தி நான்கு கலைகளும் எட்ட முடியாத சாந்தியான தனி ஞான வாழ் கொண்டு விதி வழியில் உயிர் கவர வரக்கூடிய யமபடரை பிரம்மன் விதித்த விதியின்படி உயிரை கவர்ந்து செல்ல வரும் கொடிய யமதூதர்களை வெட்டி துணிந்து ஆண்மை கொண்டு வெட்டி துணிந்து அந் ஆண்மையை வைராக்கத்தை நிலைநிறுத்தி நீபம் விளைவின் இல இலத்தளவு குவளை கமல் கடம்ப மலர் விழாவி இளம்பு இளம் தளிர் முல்லை கருங்குவளை இவற்றின் மனம் கமழும் பவழ நிற வெற்றி திருத்தால் வணங்குவோனி. பவழ நிறமுள்ள சிவந்த வேட்சியை அணிந்துள்ள திருவிடுகளை வணங்குவனே. திதி புதல்வரோடு பொருகு குருதி நதி முழுகி திதி புதல்வராகிய அசுரருடன் போர் செய்து இரத்த ஆற்றில் முழுகி இளர் சொக்க சிவந்தொரு செங்கை வேளா ஒளி தரும் செக்க செவேல் என மிகுந்த செந்நிறம் கூடிய வேலை உன் செங்கரத்தில் ஏந்தியவனை. சிவகிரி தகரவிடு முருவர் சிரங்களை உடைக்கக்கூடிய கிரௌஞ்சகிரியை பொடி பொடியாக செய்த உருவத்தினை மகர கலப சித்திர களம் தோறும் எம்பிரானை. மகர பச்சை நிற தோகையும் அழகிய உடைய பட்சியுமான மயில் மீது ஏறி ஏறும் பெருமாளே. முதிய பதினொரு விடையர் பழைய பதினொரு ருத்ரர்களும் முழு கவலை பரிகளை முட்ட செலுத்தி ஆட்டோ தேர் விரைவாக ஓடக்கூடிய குதிரைகளை ஆகாயத்தில் நன்கு செலுத்துகின்ற பன்னிரு தேர்களை உடைய உன்னுடைய பன்னிரண்டு சூரியர்களும் மும்மொழியும் இரு அசிவின் இரு சதவீத வசுவென மருத்துவ நூல்களை சொல்லிய இரண்டு அஸ்வனி தேவர்கள் எட்டு விதமான வசுகளுமாக முப்பத்து முப்போரு தேவர்களும் முப்பத்தி மூன்று தேவர்களின் தம்பிராணி முருகப்பெருமானி என்ற அழகிய இந்த திருப்புகழை தந்த அருணகிரிநாத சாமிக்கு நமது ஆண் சிரம் தாழ்ந்த வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோரா, கச்சியம்பை சண்முகா கரோகரா.